வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி இரங்கல். ரம்பொடை கெரண்டியல்ல பேருந்து விபத்திற்கான காரணம் என்ன? ஊடக பேச்சாளர் தகவல். குழந்தையை காப்பாற்றிய தாய்க்கு நேர்ந்த பரிதாபம். என் மௌனம் என் குற்றமல்ல, உன் செயல்தான் குற்றம். உயிரிழந்த அம்சிகாவிற்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம். மாணவி அம்சிகா விவகாரம் போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு அச்சுறுத்தல். மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டுவதை உடனடியாக நிறுத்துங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் காட்டம். ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பு விநியோகிக்கப்படவுள்ளது, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதி. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் ஆரம்பம். தமிழர் இனப்படுகொலை நினைவுத்தூபி வரலாற்றில் முக்கிய தருணம், ஹரி ஆனந்த சங்கரி கருத்து. தமிழர் இனப்படுகொலை மறுக்கின்றவர்களுக்கு கனடாவில் இடமில்லை, பிரம்டன் மேயர் உரை. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் வரவேற்கத்தக்கது, ஜனாதிபதி மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். கொத்மலை ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக தனது இரங்கலை தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இந்த செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாகவும் விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை நடந்த பேருந்து விபத்து பற்றிய செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சியடைந்தேன். நாட்டில் தினமும் அதிகரித்து வருகின்ற வீதி விபத்துகள் குறித்து அரசாங்கம் மிகுந்த அவதானம் செலுத்தியுள்ளதோடு இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதில் தற்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்டங்களை செயல்படுத்துவதன் மூலமும் சாரதிகளின் மனப்பான்மையை மேம்படுத்துவதன் மூலமும் இந்த விபத்துக்களை கணிசமாக குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் இதற்காக ஒரு திட்டம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளது. நேற்று நடந்த இந்த கோர விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க அனைத்து சம்பந்தப்பட்ட வைத்தியசாலைகளை தயார்படுத்தவும் இது தொடர்பான தேவையான அனைத்து மேலதிக நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதார பிரிவுகளுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொத்மலை ரம்பொடை கரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற பேருந்து விபத்திற்கான காரணம் சாரதியின் கவனயினமா அல்லது பேருந்தின் தொழில்நுட்ப கோளாறா என்பது குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். விபத்து குறித்து கொத்மலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் இதுவரையில் பதினாறு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முப்பத்து ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
இதேவேளை விபத்திற்குள்ளான பேருந்தின் பாகங்கள் பள்ளத்திலிருந்து மீட்டெடுத்து கொண்டுவரப்பட்டுள்ளன. போலீசாரும் இராணுவத்தினரும் இணைந்து கிரேன் உதவியுடன் இந்த பேருந்தின் பாகங்களை மீட்டெடுத்துள்ளனர். பின்னர் குறித்த பேருந்தின் பாகங்கள் மேலதிக விசாரணைக்காக கொத்மலை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதையும் சோகத்தில் ஆழ்த்திய விபத்து சம்பவத்தின் போது விபத்திற்குள்ளான பேருந்தின் கீழே பெண்ணொருவர் சிக்கியிருந்த நிலையில் தனது ஆறு மாத குழந்தையை இடுப்பின் கீழே பாதுகாத்து வைத்திருந்த சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. இந்த விபத்தில் தனது குழந்தை மற்றும் மனைவிக்கு அருகில் இருந்த தந்தை ஏற்கனவே பேருந்தின் அடியில் நசுங்கி மரணித்திருந்தார். பல மணி நேரம் நீடித்த மீட்பு நடவடிக்கையின் பிறகு தாயும் குழந்தையும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தாய் நேற்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். குறித்த குழந்தை தற்போது மேலதிக சிகிச்சைக்காக பேராதனையில் உள்ள ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா விசேட சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. என் மௌனம் என் குற்றமல்ல, உன் செயல்தான் குற்றம், மௌனத்தை கலைப்போம் எனும் தொனிப்பொருளில் கொழும்பில் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு உயிரிழந்த அம்சிகாவிற்கு நீதி கோரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அம்சிகாவின் ஆத்மா சாந்தி வேண்டியும் அவருக்கு நீதி வேண்டியும் கலந்து கொண்டோர் கருப்பு பட்டி அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது பரிதாபம் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும், ஒன்றாய் எழுந்தால் சீண்டல் அழியும், தண்டனை இல்லையெனில் குற்றமும் தொடரும், தண்டனை இல்லை என்பதே குற்றவாளியின் தைரியம், என் உடலை உன் உரிமையென்று எண்ணாதே, அரசின் மௌனம் சீண்டலுக்கான அனுமதி பத்திரம் போன்ற பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிப்பதற்கான மகஜரும் வாசிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். அம்சிகாவிற்கு ஏற்பட்ட நிலைமை இன்னுமொரு மாணவிக்கு ஏற்படுவதற்கு முன்னர் இவ்வாறான செயற்பாடுகளுக்கான சட்ட நடவடிக்கைகள் கடுமையானதாக ஆக்கப்பட வேண்டும் என்றும் இதன்போது கோரிக்கை முன்வைத்தனர்.
வேண்டும் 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 வேண்டும். சட்டம் கைது செய்யப்பட வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். சட்டம் கைது செய்யப்பட வேண்டும். வேண்டும். குற்றவாளியை
உயிரிழந்த மாணவி அம்சிகாவிற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்தக்கோரி கடந்த எட்டாம் தேதி கொழும்பில் மூன்று இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் குறித்த போராட்டங்களில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட சில குழுக்களினால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த ஆசிரியர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கக்கூடிய வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சியை உடனடியாக நிறுத்துமாறு வலியுறுத்துகின்றோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அத்துடன் மின்சார கட்டண திருத்தத்தில் இருபத்தி ஐந்து வீதம் முதல் முப்பது வீதம் வரையான அளவில் மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசு திட்டமிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் தெரிவிக்கையில், தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன் இலங்கையின் கடன்நிலைத்தன்மை பகுப்பாய்வை மறுபரிசீலனை செய்வதாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து முந்தைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்ட உடன்படிக்கைகளை அப்படியே செயல்படுத்துவதன் விளைவாக இப்படி மின்சார கட்டணத்தை உயர்த்தும் நிலை உருவாகியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஜூலை மாதம் இடம்பெறவுள்ள மீளாய்வுக்கு முன் மின்சார கட்டணத்தை உயர்த்தி நிபந்தனைகளை நிறைவேற்றும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது என்பது இப்போது தெளிவாகின்றது. கடந்த ஆண்டு லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார சபை பிப்ரவரி மாதம் முதல் நட்டமடைந்து வருவதாகவும் அது எண்ணிக்கையில் ரூபாய் இருநூற்று எழுபத்தொன்று புள்ளி ஒரு பில்லியன் அளவிற்கு இருப்பதாக கூறி அன்று மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை கைவிட தயாராகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. ரூபாய் ஒன்பதாயிரம் மின்சார கட்டணத்தை ரூபாய் ஆறாயிரம் வரையும், ரூபாய் மூவாயிரம் மின்சார கட்டணத்தை ரூபாய் இரண்டாயிரம் வரையும் முப்பத்தி மூன்று வீதமாக குறைப்பதாக தற்போதைய ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்து இவ்வாறு நாட்டு மக்களை துன்பத்திற்கு உள்ளாக்குவது ஜனநாயக விரோத செயல் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வரவேற்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தீர்மானமானது இருதரப்பிலும் அப்பாவி உயிர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு முக்கியமான ஒப்பந்தம் மட்டுமல்ல, நிலையான அமைதி மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான முதல் மற்றும் முக்கிய படியாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அறிக்கையில் குறிப்பிட்டார். பாரிய அழிவு ஏற்படுவதற்கு முன்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தலைவர்கள் நெருக்கடியை தீர்க்க தோட்டாக்களுக்கு பதிலாக வார்த்தைகளை பயன்படுத்த முடிவு செய்து தங்கள் மதிநுட்பத்தையும் ராஜதந்திர திறமையையும் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் நெருங்கிய அண்டை நாடு மற்றும் நட்பு நாடு என்ற ரீதியில் நீண்டகால பிரச்சினைகளுக்கு அமைதியான தீர்வு காண்பதற்கான ஒரு முக்கிய படியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கும் என்று இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றும் அரசாங்கம்தான் எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகும். நாங்கள் அன்று கூறியது போல் ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பானது ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் விநியோகிக்கப்பட உள்ளது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பானது கடந்த காலங்களில் ரஜ என்ற பெயரில் விநியோகிக்கப்பட்டது. உடனடியாக நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காகவே பழைய பெயரிலேயே விநியோகிக்கப்பட்டது. தற்போது ஆனையிறவு உப்பு என்ற பெயரிலேயே உப்பு விநியோகிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் உப்பின் விலை அதிகரித்துள்ளதால் தற்போது மக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி எதிர்வரும் காலங்களில் உப்பின் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் நாம் மேற்கொள்வோம் என்று தெரிவித்தார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வானது நல்லூர் தியாக தீபம் நிமிடம் முன்பாக நேற்று உணர்வுபூர்வமாக ஆரம்பமாகியது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆரம்பித்து வைத்தார். நேற்றைய தினம் ஆரம்பமாகிய தமிழின அழிப்பு வாரம் எதிர்வரும் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடா பிரம்டனில் திறக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவுத்தூபி எங்கள் கூட்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு தருணமாகும் என்று கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி தெரிவித்தார். நீதியமைச்சரின் முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வைத்து அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக உருவாக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவுத்தூபி நேற்று கனடா பிரம்டன் நகரில் சிங்காவுசி பூங்காவில் திறந்து வைக்கப்பட்டது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் திரைச்சீலை நீக்கி உத்தியோகமாக திறந்து வைத்தார். இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி, பிரம்டனில் இன்று தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் திறக்கப்படுவது நமது கூட்டு வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணத்தை குறிக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தால் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களுக்கு இந்த நினைவுச்சின்னம் ஒரு நினைவுச்சின்னமாக நிற்கின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என்று தெரிவிப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என்று பிரம்டன் முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். கனடாவில் தமிழர் இன அழிப்பு நினைவுத்தூவி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் தமிழர்கள் இன அழிப்பின் அளவை மறக்கக்கூடாது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசாங்கத்தினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் குரல் கொடுத்த தமிழர்களை இழிவுபடுத்தவும் தாக்கவும் அவர்கள் முயன்றனர். இது ஒரு உடல் ரீதியான இனப்படுகொலை மாத்திரமல்ல, உலகின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள தமிழர்கள் மீதான தாக்குதல். இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கின்றவர்களுக்கு பிரம்டனில் இடமில்லை, கனடாவிலும் இடமில்லை, கொழும்பிற்கு திரும்பிச் செல்லுங்கள். மேலும் தமிழர் படுகொலை நினைவுத்தூபி என நகரத்தில் உருவாகியுள்ளமை குறித்து நான் பெருமிதம் அடைகின்றேன். ஆனால் இன்னமும் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா நெட்பால் பிரீமியர் லீக் இறுதிப் போட்டியில் ஃபாஸ்ட் ப்ராடக்ட்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட வலைப்பந்தாட்ட சங்கம் நடத்திய வவுனியா நெட்பால் பிரீமியர் லீக் சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டியானது நேற்று வவுனியா யங்ஸ்டர் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த இறுதிப் போட்டியில் பிவோட் பார்ட்டி அணி எதிர் ஃபாஸ்ட் ப்ராடக்ட் அணி மோதின. இதில் நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ஏழு என்ற புள்ளி அடிப்படையில் ஃபாஸ்ட் ப்ராடக்ட்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.